இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Vijayalakshmi குடும்பத்தாரின் விசா காலவரை நீட்டிப்பு, அரவிந்த் தகவல். தலைநகர் மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் புதையுண்ட இந்திய மாது விஜயலட்சுமி குடும்பத்தாரின் விசா காலவரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைத் ஹமிடியின் சிறப்பு அதிகாரி அரவிந்த் அப்பலசாமி இதனை தெரிவித்தார். மலேசிய குடிநுழைவு துறையின் அங்கீகாரத்துடன் பாதிக்கப்பட்ட மாதுவின் கணவர், மகன் உட்பட நால்வருக்கு ஒரு மாத கால விசா நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. துணை பிரதமரின் சார்பில் சம்பவ இடத்திற்கு அரவிந்த் இன்று நேரில் சென்றிருந்தார். விஜயலட்சுமியின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறி உணவு மற்றும் நிதி உதவியை அவர் வழங்கினார். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தாருக்கு தங்குமிடம் உட்பட தேவையான அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் சார்பில் வழங்க தயாராக உள்ளதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சொன்னார். மேலும் அம்மாதுவை தேடும் பணியில் அயராது போராடி வரும் மீட்பு படையினரையும் அவர் பாராட்டினார். என்னை யாரும் மகாதீர் அனாக் லெலாக்கி இஸ்கண்டார் குட்டி என்று அழைத்ததில்லை, நீதிமன்றத்தில் மகாதீர் வாக்குமூலம். இதுவரையில் தம்மை யாரும் மகாதீர் அனாக் லெலாக்கி இஸ்கண்டார் குட்டி என்று அழைத்ததில்லை என 99 வயதுடைய துன் மகாதீர் இன்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அப்படி ஒரு பெயரில் தம்மிடம் எந்த அடையாள அட்டையும் இருந்ததில்லை என்றும் அவர் சொன்னார். முன்னதாக கடந்த 2017ஆம் ஆண்டு அம்னோவின் மாநாட்டில் பேசிய டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைத் ஹமிடி மகாதீரின் புகைப்படம் பொறிந்த பழைய அடையாள அட்டை ஒன்றை காண்பித்து அதில் மகாதீர் அனாக் லெலாக்கி இஸ்கண்டார் குட்டி என பெயர் எழுதப்பட்டிருப்பதை காண்பித்தார். அதனைத் தொடர்ந்து மகாதீர் அவர் மீது அவதூறு வழக்கை தொடுத்திருந்தார். அவ்வழக்கின் விசாரணை இன்று காலை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. சாட்சியம் அளிக்க முன்னாள் பிரதமருமான துன் மகாதீர் நேரில் வந்திருந்தார். தனது தந்தைக்கு இஸ்கண்டார் குட்டி என்ற பெயர் இருப்பது ஜைட் ஹமிடி சொல்லித்தான் தமக்கே தெரிய வந்தது என கிண்டலாக பேசினார். ஜைட் ஹமிடி சொன்ன அனைத்து தகவலும் பொய்யானது. அவர் காண்பித்த அடையாள அட்டை கூட உண்மையானதா என தெரியவில்லை. என் தந்தை பெயர் முகமது பின் இஸ்கண்டார், தாயின் பெயர் வான் தும்பாவான் வான் ஹனாபி. என் தந்தை பினாங்கை பூர்வீகமாக கொண்டதோடு அவர் ஒரு மலாய்க்காரர். தம்முடைய முன்னோர்கள் இந்தியாவின் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். தாயோ கெடாவை சேர்ந்த முழு மலாய்க்காரர் என மகாதீர் விளக்கமளித்தார். ஊழியர் சேமநிதி வாரியத்தின் புதிய தலைவராக தான் ஸ்ரீ முகமது ஜுக்கி அலி நியமனம்.
ஊழியர் சேமநிதி வாரியம் அதன் புதிய தலைவராக தான்ஸ்ரீ முகமது ஜுக்கி அலியை நியமிக்கப்பட்டிருப்பதை அறிவித்துள்ளது. செப்டம்பர் 1 திகதி தொடங்கி அவரின் நியமனம் அமலுக்கு வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு மே மாதம் முதல் நாட்டின் தலைமை செயலாளராக அவர் பணியாற்றி வந்தார். அப்பதவிக்காலம் முடிவடைந்துள்ள நிலையில் அவருக்கு இப்புதிய பதவி வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கத் துறையில் விரிவான அனுபவத்தை கொண்டுள்ள தான்ஸ்ரீ ஜுக்கி அலி ஊழியர் சேமநிதி வாரியத்தை உயர்மட்டத்திற்கு இயக்குவதற்கான வழிகாட்டுதலை கொண்டுள்ளார். அதோடு அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக ஊழியர் ஓய்வூதிய நிதியத்தின் மேலாளர் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. முஹிடின் யாசின் நாளை நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படுவார். கிளாந்தான் நெங்கிரி சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் 3R அம்சத்தை தொட்டு பேசியதற்காக முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் மீது நாளை நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்படவுள்ளது. குவாமுசாங் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெறவுள்ளது என கிளாந்தான் பெர்சத்து தலைவர் டத்தோ கமருடின் முகமது நூர் தெரிவித்துள்ளார். 3R எனப்படும் இனம், சமயம், மலாய் ஆட்சியாளர்கள் ஆகிய அம்சத்தில் முன்னாள் மாமன்னரின் முடிவை சிறுமைப்படுத்தும் விதமாக அவர் பேசியுள்ளார். அதன் தொடர்பில் போலீஸ் விசாரணை நடத்தி அதன் அறிக்கையை சட்டத்துறை அலுவலகத்தில் சமர்ப்பித்துள்ளது. இதற்கிடையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காக 66 சாட்சிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் குறிப்பிட்டிருந்தார். ஜலன் யப் ஆலோய் ஜலன் பாலஸ்தீன் என பெயர் மாற்றப்பட்டதா? கோலாலம்பூரில் உள்ள ஜலான் யாப் ஆலோய் தற்போது ஜலான் பாலஸ்தீன் என பெயர் மாற்றம் கண்டுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் காணொலி ஒன்று வைரலாகி வருகிறது. அந்த காணொலியில் தெரிவிக்கும் தகவலில் உண்மை இல்லை என DAP-ஐச் சேர்ந்த பாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் ஷா ரெட்சான் ஜோஹான் தெரிவித்தார். 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஜலன் ராஜா லாவோட் 1 ஜலான் பாலஸ்தீன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் அக்காணொலியில் ஜலான் யாப் ஆலோய் பெயர் நீக்கப்பட்டுள்ளது போன்ற பொய்யான தகவல் பகிரப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் இது போன்ற பொய்யான தகவல்களை நம்பி மக்கள் ஏமாற வேண்டாம் என தகவல் தொடர்பு துறை துணை அமைச்சர் தியோனி சிங் வலியுறுத்தியுள்ளார். அம்னோ மாநாட்டில் தொலைத்தொடர்பு கோளாறு, தகவல் அமைச்சரை மாற்ற வேண்டுமா? கோலாலம்பூர் PWTCயில் நடைபெற்ற அம்னோ மாநாட்டின் போது தொலைத்தொடர்பில் கோளாறு ஏற்பட்டதால் தகவல் தொடர்பு அமைச்சரை மாற்ற வேண்டும் என அக்கட்சியின் இளைஞர் பிரிவு தலைவர் டத்தோ அக்மால் சாலே கிண்டலடித்துள்ளார். அந்த கட்டடத்தில் ஏற்பட்ட தொலைத்தொடர்பு கோளாறுக்கு தொழில்நுட்ப பிரச்சினைதான் காரணம் என தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்துள்ளார்.
தொழில்நுட்ப கோளாறுக்கு அமைச்சரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என அவர் பதிலடி கொடுத்துள்ளார். அதோடு இது போன்ற தொழில்நுட்ப பிரச்சினை இனி ஏற்படாமல் இருக்க அதன் நிர்வாக இயக்குனர் இர்மோஹிசாம் இப்ராஹிம் தலைமையிலான PWTC நிர்வாகத்துடன் அமைச்சு கலந்து பேசும் என்றும் ஃபஹ்மி ஃபட்சில் கூறியுள்ளார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.